வணக்கம் மக்களே! சற்று முன் கிடைச்சிருக்க ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி தாங்க இருபத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகை கடன் வந்து தள்ளுபடி நாலு பவுன் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்டேட் வரப்போகுது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷனை முன்னிட்டு எல்லாருமே அவங்கவுங்களோட அறிவிப்புகளை வந்து தயார் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த முறை உங்களுக்கே தெரியும், எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் ஸோ யார் வந்து பார்த்திங்கன்னா டஃப் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியே தெரில. ஏன்னா குறைஞ்சபட்சம் வித்தியாசம் தான் வந்து இந்த எலெக்ஷனானது வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு கட்சிகளும் ஸோ ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு அறிக்கையை வந்து தயார் பண்ணிட்டு வராங்க. ஸோ எந்த மாதிரி அறிக்கையெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, ஸோ அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நகை கடன் தள்ளுபடி, அதே மாதிரி சில விவசாய கடன் தள்ளுபடி, அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட அறிக்கைகளை தயார் பண்ணிட்டு வரதில்ல. இதில் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம நகை கடன் தான். ஆல்ரெடி போன வருடத்தில் போன போன வருடன்றதோட போன எலெக்ஷனில் நம்மளுக்கு நாலரை பவுன் வரையும் அந்த நகையானது வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க. ஆனால் வந்து வந்து இந்த டைம் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு வித்தியாசத்தில் வந்திருக்கு. மூணு பவுனும் ஒரு கட்சியாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி நாலு பவுன் ஒரு கட்சியாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு வித்தியாசத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வரையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த கட்சின்னு குறிப்பிட விரும்பலை. ஸோ ஒரு சில கட்சிகள் மூணு பவுனையும் ஒரு சில கட்சிகள் நாலு பவுன் தள்ளுபடியும் அண்டு விவசாய கடன் தள்ளுபடியும் வந்து கொடு அறிவிப்பாக வந்து அறிக்கையாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதை திமுக அனைவருக்குமே தெரியும். ஸோ திமுகவை பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த முறை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக பல அறிக்கைகளை வந்து தயார் பண்ணியிருக்கிறதுல இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிடத்தக்கதுன்னு சொல்லலாம். நாலு பவுன் வரையும் அவங்க தள்ளுபடி பண்ணுறதா வந்து கொடுத்துருக்காங்க. விவசாய கடன் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஐம்பது ஐம்பதாயிரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நாலு பவுன் அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் இருந்தால் கூட அதுக்கான வாய்ப்பு கிடையாது. போன வருடம் சொன்ன மாதிரி தான் நாலரை பவுனுக்கு மேலே இருந்தாங்கன்னா இல்லை அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி எந்தெந்த வங்கியில் கூட்டுறவு வங்கிகளுக்கு மட்டும்தான் அப்படின்றது இந்த தகவலை உறுதி அளிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து நம்ம நாலரை பவுனு போன வருடம் கொடுத்தாங்க. ஸோ இந்த டைம் எத்தனை பவுன் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா நாலு பவுன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இது வந்து அஃபிஷியலாக வந்த தகவல் கிடையாது, அன்அஃபிஷியலாக வந்திருக்க அப்டேட்டு. ஸோ சில அப்டேட்டுகள் பொறுத்தளவுக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா நகை வைத்து ஒரு வருடம் இல்லை ஆறு மாதம் அப்படின்னு ஒரு டேட் கொடுக்குவாங்க. ஸோ எலெக்ஷனுக்கே இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாத காலம்தான் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் ஒரு அஞ்சு பவுனோ ஏழு பவுனோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்து பாஞ்சு பவுனோ வரையும் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐந்து பவுன் இருந்தால் கூட போன டைமில் அவங்களுக்கான அந்த ஆஃபர் வந்து கிடைக்கல. எந்த ஆஃபர் நம்ம அந்த தள்ளுபடி ஆஃபர் வந்து கிடைக்கல. ஸோ அதிகபட்சமாக நாலு பவுன் வரைக்கும் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல் ச தற்போது வந்திருக்கு. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறேன். நகை விலை அதிகரித்ததுனால தான் இந்த நாலு பவுன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து இந்த டைம் அஞ்சு அஞ்சரை பவுன் வரைக்குமே எதிர்பார்த்துச்சு. நகை கடன் திடீர் உயர்வால் தான் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.